Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
எடப்பாடி பழனிசாமி தனது பதவியை ராஜினாமா செய்தால் நானும் செய்கிறேன் என்று எம்பி ஆ ராசா பேட்டியளித்துள்ளார். முதல்வர் கலைஞர் குடும்பத்தினரை அவதூறாக பேசிய எடப்பாடி பழனிசாமி வருத்தம் தெரிவித்துவிட்டு பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்தால் நானும் வருத்தம் தெரிவித்து திமுகவில் துணை பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என கோவையில் திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா தெரிவித்துள்ளார். வரும் பதினோராம் தேதி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பில்லூர் மூன்றாவது திட்டத்தை துவக்கி வைத்து நலத்திட்ட உதவிகள் வழங்குகிறார். இதனிடையே கோவை சரவணம்பட்டி பகுதியில் பில்லூர் கூட்டு குடிநீர் திட்ட துவக்க விழா நடைபெறும் இடத்தை அமைச்சர் கே என் நேரு ஆய்வு செய்தார். அவருடன் அமைச்சர் முத்துசாமி, நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா ஆகியோர் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் கே என் நேரு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், அமைச்சர் உதயநிதி அவர்கள் பில்லூர் மூன்றாவது திட்டத்தை தொடங்கி வைக்க உள்ளார். சிறுவாணியிலிருந்து வரும் தண்ணீர் அளவு குறைந்துவிட்டது. இதனால் வாரம் ஒரு முறை, பத்து நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் கொடுக்கும் நிலை இருக்கிறது. பில்லூர் மூன்று திட்டத்தை துவங்கினால் கோவை மக்களுக்கு தினமும் தண்ணீர் கொடுக்க முடியும் என்றும், கோவையில் உள்ள இருபத்தி இரண்டு லட்சம் மக்களுக்கும் முன்னூறு எம்எல்டி தண்ணீர் இருந்தால் தினமும் கொடுக்க முடியும் என்றும், முதல்வர் உத்தரவின்படி இந்த திட்டத்தை பல்வேறு சிரமங்களுக்கிடையே கொண்டு வருகிறோம் எனவும் அவர் பேசினார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் முத்துசாமி பேசுகையில், கோவையில் மாஸ்டர் பிளான் தயாராக உள்ளது, விரைவில் வெளியிடப்படும் என்றும், முப்பது வருடத்திற்கு தேவையான பணிகள் அதில் செய்து இருக்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நீலகிரி எம்பி ஆ ராசா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்து பேசுகையில், தேசிய பேரிடர் நிவாரணத்திற்கும் மாநில பேரிடர் நிவாரணத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் பாஜகவினர் குழம்பிக் கொண்டு இருக்கின்றனர் என்றும், கவுண்டமணி வாழைப்பழ கதை மாதிரி பேசுகின்றனர், எனக்கு என்ன தகுதி இருக்கின்றது என பேச எடப்பாடி பழனிசாமிக்கு யோக்கியதை இல்லை. நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தியதற்கு பதிலாக வேறு வார்த்தை பயன்படுத்தி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவரிடம் திரும்பி கேட்கின்றேன். உங்கள் கேபினட்டில் இருந்த ஒரு அமைச்சர், முதல்வர் கலைஞர், முதல்வரின் குடும்பத்தினரை அவதூறாக பேசி உயர்நீதிமன்றத்தில் இரு வழக்கு இருக்கிறது. அதன் பின்னர் ஒரு பெரிய மாநாடு நடைபெற்றது. மாநாட்டில் கலை நிகழ்ச்சி என்ற பெயரில் முதல்வர் குடும்பத்தை கேவலப்படுத்தீர்கள். இதற்கெல்லாம் வருத்தம் தெரிவித்துவிட்டு பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்தால் நானும் வருத்தம் தெரிவித்து திமுகவில் துணை பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்கின்றேன். எம்ஜிஆர் முகத்தை வைத்து திமுக ஆட்சிக்கு வந்ததாக கூறுவது குறித்த கேள்விக்கு அது தனிக்கதை, அதை தனியாக பேசுவோம் என்றும் அவர் தெரிவித்தார்.
பதினோரு மணி அளவில் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், சிறப்பு த செயலாக்க திட்டத்துறை அமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான தம்பி உதயநிதி அவர்கள் வருகை தந்து பில்லூர் மூணாவது குடிநீர் திட்டத்தை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். பில்லூர் மூணாவது திட்டம் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தெட்டு எம்எல்டி அது அந்த அளவுக்கு அது உற்ப வரும் தண்ணீர் சென்னை கோவை கோவைக்கு அந்த திட்டம். அதோடு இல்லை, கோவையில் இப்பொழுது வந்து சிறுவாணியிலிருந்து வருகிற தண்ணீர் குறைந்து விட்ட காரணத்தால் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி கொடுத்தது இப்போது பத்து நாள் பன்னிரெண்டு நாள் என்று இருக்கிறது. நாளைக்கு இந்த பில்லூர் மூணாவது திட்டம் தொடங்கப்பட்டு விட்டால் தினந்தோறும் தண்ணீர் கொடுக்குற நிலைமை கோவைக்கு வரும். கோவை மாநகரத்துடைய மொத்தம் மக்கள் தொகை இருபத்தி ரெண்டு லட்சம். இந்த இருபத்தி ரெண்டு லட்சம் மக்களுக்கும் கிட்டத்தட்ட முந்நூறு எம்எல்டி தண்ணீர் இருந்தால் சரியாக இருக்கும், தினந்தோறும் கொடுக்க முடியும். இப்பொழுது முந்நூறு எம்எல்டிக்கு கூடுதலாகவே நாம் கொண்டு வருகிறோம். குறிச்சி பகுதிக்கு எட்டு எம்எல்டி ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கவுண்டம்பாளையம் பகுதிக்கு இருபத்தி ரெண்டு எம்எல்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பில்லூர் ஒன்று திட்டத்தின் கீழ் மொத்த கோவை மாவட்டத்திற்கு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல்டி வருகிற போது நகராட்சிக்கு இருபத்தி மூணு எம்எல்டி மட்டும் கொடுக்குறோம். ரெண்டாவது திட்டம் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல்டி நகராட்சிக்கு வருகிறது. சிறுவாணியிலிருந்து நூறு எம்எல்டி வருவதற்கு பதிலாக இப்போது ஆழியாறிலிருந்து விவசாயத்துக்கு தண்ணீர் விடவில்லை என்று சொல்லி சிறுவாணியிலிருந்து கேரளா கொடுக்க வேண்டிய தண்ணீரை குறைத்து நாற்பது எம்எல்டி தான் ஒரு நாளைக்கு கொடுக்கிறார்கள். எனவே இந்த மூன்றாவது திட்டம் நூற்றி எழுபத்தெட்டு எம்எல்டி வருமானால் கோவை மாநகரில் இருக்கிற இருபத்தி ரெண்டு லட்சம் மக்களுக்கும் தினந்தோறும் குடிநீர் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் அந்த திட்டத்தை தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் அவருடைய உத்தரவு இதை உடனடியாக கோவை மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று பல்வேறு இடைஞ்சல்கள் இருந்தது. முதலில் ஒரு இடத்திலிருந்து கிராவிட்டியிலிருந்து முழுமையாக வருகிற இடத்துல அந்த நில சொந்தக்காரர் கொடுக்காதிருந்தார். அவரோடு பேசி நிலத்தை பெற்று திருப்பி பைப் லைன் போடும்போது சிரமங்கள் இருந்தது. அவர்களோடு பேசி எடுத்து வந்து இன்றைக்கு நகரத்திற்குள் தண்ணீர் வந்து விட்டது. எனவே இதில் ஓராண்டு காலம் தொடர்ந்து முயற்சி எடுத்ததின் காரணமாக இந்த திட்டம் நிறைவேறியிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு நாளை காலை கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு புள்ளி எட்டு ஏழு கோடிக்கு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டவும், அதே போல் முடிவுற்ற திட்டங்கள் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி எட்டு ஒன்று கோடிக்கு முடிவுற்ற திட்டங்களை நம்முடைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் த தொடங்கி வைக்கவும் அடிக்கல் நாட்டவும் இருக்கிறார். எனவே பதினொன்றரை மணி அளவில் உறுதியாக இங்கே திருப்பூரில் நூற்றி தொண்ணூத்தாறு எம்எல்டி அந்த திட்டத்தை தொடங்கி வைத்துவிட்டு இங்கே வர இருக்கிறார்கள். அதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம். இந்த இந்த ஏற்பாடுகளை நம்முடைய அமைச்சர் அவர்களும் முன்னாள் அமைச்சர் அவர்களும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் நம்முடைய மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களும் இருந்து உடனே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது வேறு கேட்டால் சொல்கிறேன் நான்.
கோவை மாஸ்டர் பிளான்கான ப்ராசஸ் எக்ஸிகியூஷன் எப்படி sir?
Kovai தா
Kovai master plan
சொல்லிடுறேங்க, விரைவில் வந்து.
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, நீங்களே சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
அவர் சம்மந்தி சம்மந்தப்பட்ட அமைச்சர் இருக்கார், ஒரு வார்த்தை வாங்கி சொல்லுங்க.
சொல்லுங்கண்ணே, நீங்க சொல்லுங்க.
இல்லை,
அப்படியே சொல்லுங்க, கேட்கும். அப்படியே சொல்லுங்க, கேட்கும்.
ரிலீஸ் பண்ணிடுறோம் இல்லையா? இல்லை, master plan everything okay. இப்போ வந்து அதை ரிலீஸ் பண்ணுற ஸ்டேஜில் இருக்குது.
அது எவ்வளோ வருஷத்துக்கான ஒரு இது பிளான் பண்ணியிருக்கோம் சார்? அதனுடைய கட்டமைப்பு வந்து எந்த நிகர நகரோட ஒப்பிடலாம்?
இல்லை, அதாவது மொத்தமாக வந்து நம்ம ஸ்டேட்டில் ஏழு பர்சன்ட் தான் வந்து மாஸ்டர் பிளான் இருந்தது. இப்போ பத்தொம்பது பர்சன்ட் பண்ணியிருக்கோம். மொத்தமாக இருபத்தி ரெண்டு பர்சன்ட் பண்ணுறதுக்கு உண்டான பிளான் வச்சுருக்கோம். இது வந்து அந்த ஒரு எத்தனை இருபத்தி ரெண்டு வருஷங்களா அது
முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தான்
முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் மறுபடியும் வந்து அதை அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்குண்டான எல்லா அடிப்படையான வேலையும் அதில் பண்ணியிருக்கோம்.
எஸ், வேற யாருக்கா?
ஆ இப்போ இன்றைய தினம் பிஜேபியினுடைய தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் கோயம்புத்தூர்.
என்ன சொல்லுங்க, கேட்குங்க.
அதான் அவங்க வந்து அந்த நீங்க அந்த மத்திய அரசு நிதி வழங்குறதுல வந்து தொடர்ந்து தமிழக அரசு ஏதோ ஒரு தவறான ஒரு தகவலை பரப்புறாங்க அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
எப்படி பார்லிமெண்ட்ல பேசியிருக்கோமே,
உங்க அவங்க எம்பி, நம்முடைய நீலகிரி எம்பி சொல்லியிருக்காரு நேற்றே வந்து, நீங்கள் எங்களுக்கு வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன ஏற்கனவே நாங்கள் கட்டின வரியை திருப்பி கொடுத்தீங்களே தவிர உங்களுடைய இதுலேருந்து சிறப்பு நிதியாக எதுவும் கொடுக்கலன்னு பாராளுமன்றத்திலே பேசியிருக்காரு.
பதிலே இல்லை.
ஆ,
கரெக்டுனா அவங்க வந்து அப்போ தமிழகத்தில் அதிகமாக நம்ம கொடுத்துருந்தாலும் இப்போ ஓவரால் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் தான் அதிகமாக கொடுக்குறோம். ஸோ அப்போ இங்கே நாங்கள் அதிகமாக கேட்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வியை வச்சிருக்காங்க.
எப்படி கோயம்புத்தூர்லேருந்து அதிகமாக வரி கொடுத்தா அதிகமாக கேட்கலான்னு அப்படி அப்படி அவங்களே அது மாதிரி தான் சொல்லல. வளர்ந்த மாநிலங்களுக்கு ஒரு அளவும் வளராத மாநிலங்களுக்கு ஒரு அளவு என்று மத்திய அரசு ஏற்கனவே நிதி ஒதுக்கப்படும். அப்படி தான் இதையும் இருக்கேன். அது எப்படி இதுக்கு மட்டும் கோவையிலேருந்து வர முடியும்? வர முடியாது.
கேள்வி எழுப்பியிருக்காங்க உங்களுடைய.
அவங்க எழுப்புறது அவங்களுடைய கடமை, சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. வேற என்ன தெரியும்? அதே நேராக நீயே கால தம்பி அவர்கிட்ட
இன்றைய தினம்
தேசிய பேரிடர் தேசிய பேரிடர் நிவாரணத்துக்கும் மாநில பேரிடர் நிவாரணத்துக்குமே வித்தியாசம் தெரியாம அவங்க போட்டு குழப்பிட்டு இருக்காங்க.
சொல்லிக்கிறேன்.
கவுண்டமணி வாழைப்பழம் கதையா.
ஓகேண்ணா.
சரி,
இன்றைய தினம் அவினாசி ஆர்ப்பாட்டம் அதிமுக எம்ஜிஆரை
ஆ,
ஜனநாயகத்துல உரிமை இருக்கு.
தவறா பேசினாங்க அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம்.
அதுல எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து எம்ஜிஆர் பத்தி பேசுறதுக்கு ஆர் ராசாக்கு தகுதியே இல்ல, எம்ஜிஆர்னாலதான் வந்து திமுக வெற்றி
எம்ஜிஆரால தான் திமுக வளர்ந்ததுங்கிற ஒரு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
யார் யாருக்கு எனக்கு என்னென்ன தகுதி இருக்குன்னு சொல்றதுக்கு எடப்பாடி யோகிதை இல்லை.
வாய்ப்பையே பெற்றுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒன்னே ஒன்று சொல்றேன், ட்ரெஸ் இருக்கிறதுனால நான் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தியதுக்கு வேற வார்த்தை பயன்படுத்திக்கலாம்னு ஒரு சஜஷன் கொடுத்தா நான் அவர்கிட்ட திருப்பி கேட்குறேன். உங்கள் கேபினெட்ல இருந்த ஒரு அமைச்சர் முதலமைச்சரை, கலைஞரை, முதலமைச்சர் குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் என்னென்ன பேசி ஹைகோர்ட்டில் ரெண்டு கேஸ் இருக்குது. அதுக்கு பிறகு ஒரு பெரிய மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் கலை நிகழ்ச்சிங்கிற பேரில் முதலமைச்சர் குடும்பத்தை கேவலப்படுத்துறீங்க. இதுக்கெல்லாம் அவர் வருத்தம் தெரிவித்து விட்டு பொதுச் செயலாளர் பதவி ராஜினாமா பண்ணால் நானும் வருத்தம் தெரிவித்து திமுகவோட துணை பொதுச் செயலாளர் ராஜினாமா பண்ணேன்.
அவர் என்ன சொல்றாருன்னா, எம்ஜிஆர் முகத்தை வச்சுதான் திமுக ஆட்சிக்கே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
அது தனி கதை, அது தனி கதை, அது தனியாக தனியாக பேசு. அவர் அதுக்கு வருத்தம் தெரிவித்து பொதுச் செயலாளர் எடுத்து விட்டாங்க, நானும் வருத்தம்
எங்க அவர் பந்தல் போடுறவர் தம்பி சேகர்.
சேகர்.